குறள் இருநூற்றி ஒன்று. தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர். தீவினை என்னும் செருக்கு. குறள் விளக்கம். தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்சமாட்டார்கள். தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதாயினும் அதனை செய்திடச் சான்றோர் அஞ்சி நடுங்குவார்கள். குறள் இருநூற்றி இரண்டு. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். குறள் விளக்கம். தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களை தீயை விட கொடுமையானவையாக கருதி அவற்றை செய்திட அஞ்சிட வேண்டும். குறள் இருநூற்றி மூன்று. அறிவினுள் எல்லாங் தலை என்ப தீய செறுவார்க்கும் செய்யா விடல். குறள் விளக்கம். தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலை எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர். குறள் இருநூற்றி நான்கு. மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழம் சூழ்ந்தவன் கேடு. குறள் விளக்கம். மறந்தும் கூட மற்றவர்க்கு கேடு செய்ய நினைக்க கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்கு கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டு விடும். குறள் இருநூற்றி ஐந்து. இலனென்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து. குறள் விளக்கம். வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். குறள் இருநூற்றி ஆறு. தீப்பால தான் பிறர்கண் செய்யற்க நோய்பால தன்னை அடல் வேண்டாதான். குறள் விளக்கம். வேதனை விளைவிக்கும் தீய செயல்கள் தன்னை தாக்கலாகாது என எண்ணுகிறவன் அவனும் அத்தீங்குகளை பிறருக்கு செய்யாமல் இருக்க வேண்டும். குறள் இருநூற்றி ஏழு. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்று அடும். குறள் விளக்கம். ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும். ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரை தொடர்ந்து வருத்தி கொண்டே இருக்கும். குறள் இருநூற்றி எட்டு. தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது உரைந் தற்று. குறள் விளக்கம். ஒருவருடைய நிழல் அவருடனேயே ஒன்றியிருப்பதைப் போல் தீய செயல்களில் ஈடுபடுகிறவர்களை விட்டு தீமையும் விலகாமல் தொடர்ந்து ஒட்டி கொண்டிருக்கும்.
குறள் இருநூற்றி ஒன்பது. தன்னைத்தான் காதல நாயின் எனைத் தோன்றும் துன்னற்க தீவினைப்பால். குறள் விளக்கம். தனது நலத்தை விரும்புகிறவன் தீய செயல்களின் பக்கம் சிறிதளவு கூட நெருங்கலாகாது. குறள் இருநூற்றி பத்து. அருங்கேடன் என்பது அறிக மருங்கோடி தீவினை செய்யான் எனின். குறள் விளக்கம். வழிதவறிச் சென்று பிறர்க்கு தீங்கு விளைவிக்காதவர்க்கு எந்த கேடும் ஏற்படாது என்பதை அறிந்து கொள்க.